ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வேலும் மயிலும் துணை. இன்னைக்கு கார்த்திகை மாசத்தோட மொதல் வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணியாச்சு. முதல்ல முழு முதற் கடவுளான விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணியாச்சு. அடுத்தது சிவபெருமானுக்கும் அபிஷேகம் பண்ணியாச்சு. நான் எப்பயுமே பசும்பால்ல தான் அபிஷேகம் பண்ணுவேன். இது வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைன்றதுனால எனக்கு இன்னைக்கு பால் கிடைக்கல, அதனால தயிர் வச்சு நான் அபிஷேகம் பண்ணியிருந்தேன். நம்மள்ட்ட என்ன இருக்கோ அதை வச்சு அபிஷேகம் பண்ணாலே போதும். முருகருக்கு வள்ளி தெய்வானைக்கும் அபிஷேகம் பண்ணியாச்சு. பிரம்ம முகூர்த்த பூஜையில மட்டும் எப்பயுமே ஒரு ஒரு அமைதியா இருக்கிறப்ப நம்ம பண்ற பூஜை வந்து மனசுக்கு ரொம்ப திருப்தியை கொடுக்கும். மகாலட்சுமிக்கு அபிஷேகம் பண்ணியாச்சு. தீப தூப ஆராதனையும் காமிச்சாச்சு. மனசுக்கு ரொம்ப திருப்தியா இருந்துச்சு. ஆஹ் இது நான் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள மணி அஞ்சே முக்கால் ஆயிருச்சு. ஆஹ் ரொம்ப மனசுக்கு திருப்தியா ஒரு ஆஹ் தெய்வ கடாட்சமே வந்துட்ட மாதிரி ஒரு மனசுக்கு நிறைவா சந்தோஷமா இருந்துச்சு. பிரம்ம முகூர்த்த பூஜை முடிச்ச உடனே கோயிலுக்கு போய் சாமியை தரிசனம் பண்ண ஒரு திருப்தி எனக்கு மனசுக்குள்ள ஏற்படும். உங்களுக்கு எப்படி இருக்குன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணீங்கன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you for வாட்சிங்.